ஓம் சாந்தி. 9/2/2025. அவ்யக்த பாப்தாதா ரிவைஸ் 18/1/2004, அதாவது 18 ஜனவரி 2004வது வருடத்தினுடைய பிரம்மா பாபாவினுடைய நினைவு நாளினுடைய மகா வாக்கியம். மகா வாக்கியத்தினுடைய தலைப்பு, உலகிற்கு அதிகாரியின் நேரடி குழந்தை. இந்த நினைவிலிருந்து சர்வ சக்திகளையும் கட்டளைப்படி நடத்துங்கள். உலகிற்கு அதிகாரியின் நேரடி குழந்தை, சர்வசக்திவானுடைய நேரடி குழந்தை நான். இந்த ஒரு விழிப்புணர்வில் இருந்து அந்த சர்வ சக்திகளையும் மாஸ்டர் சர்வசக்திவான் குழந்தைகளாகிய நம்மிடம் சர்வசக்திவானிடம் உள்ள அனைத்து சக்திகளும் நம்மோட இருக்குது. அந்த ஒரு சர்வ சக்திகளையும் நீங்கள் கட்டளைப்படி நடத்துங்க அப்படின்னு தலைப்பு. இன்று நாலாபுறங்களிலும் உள்ள அனைத்து குழந்தைகள் அன்பு என்ற அலைகளில் மூழ்கி இருக்கின்றனர். அனைவரின் உள்ளத்திலும் விசேஷமாக பிரம்மா பாபாவின் நினைவு இருக்கின்றது. ஏனென்றால் பிரம்மா பாபாவினுடைய நினைவு நாள். அமிர்த வேளையிலிருந்து சாகார பாலனை அடைந்த ரத்தினங்கள் மற்றும் அலௌகீக பாலனை அடைந்த ரத்தினங்கள் இருவரின் உள்ளபூர்வமான நினைவுகளின் மாலைகள் பாப்தாதாவிடம் வந்தடைந்து விட்டது. மேலும் தந்தையின் உள்ளத்தில் அனைத்து குழந்தைகளின் அன்பு நிறைந்த நினைவோ கலந்திருக்கிறது. அனைவரின் உள்ளத்திலும் ஒரே ஒரு அன்பு நிறைந்த பாடல் ஒலித்து கொண்டிருக்கிறது. என்ன பாடல்? என்னுடைய பாபா. மேலும் தந்தையின் உள்ளத்தில் கூட இந்த பாடல்தான் ஒலிக்கிறது. என்னுடைய இனிமையிலும் இனிமையான குழந்தைகள். இது தானாகவே ஒலிக்கப்படுகின்றது. எல்லையற்ற பாடல் எவ்வளவு பிரியமானதாக இருக்கின்றது. பாப்தாதா நாலாபுறங்களிலும் உள்ள குழந்தைகளின் அன்பு நிறைந்த நினைவிற்கு கைமாறாக உள்ளபூர்வமான அன்பு நிறைந்த ஆசீர்வாதங்கள் பல கோடி மடங்கு குழந்தைகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்பொழுதும் கூட உள்நாடு மற்றும் அயல்நாட்டு குழந்தைகள் அன்பு கடலில் மூழ்கி இருப்பதை பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த நாள் நினைவு நாள், விசேஷமாக குழந்தைகளை சக்திசாலியாக ஆக்கக்கூடிய நாள். இது பிரம்மா பாபாவினுடைய நினைவு நாள் மட்டுமல்ல, குழந்தைகளை சக்திசாலியாக ஆக்கக்கூடிய நாள். இன்றைய நாள் பிரம்மா பாபாவின் மூலம் கிரீடத்தை அணிந்து கொண்ட நாள். என்ன கிரீடம்? பொறுப்பு கிரீடம். அவர் என்ன பண்ணுறாரு? குழந்தைகள்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அவர் அவ்யக்தமான நாள்.
பிரம்மா பாபா குழந்தைகளை நிமித்தமாக உலக சேவைக்கான பொறுப்பு கிரீடத்தை அணிவித்தார். தான் குப்தமாக ஆகி குழந்தைகளை சாகார ரூபத்தில் நிமித்தமாக ஆக்கினார். நினைவு என்ற திலகத்தை வச்சு விட்டார். சுயம் அவ்யக்த ஸ்வரூபமாக ஆகிவிட்டார். பிரகாச கிரீடம் அணிந்து கொண்டார். அதாவது அவர் சம்பூர்ண ஃபரிஸ்தா ஆயிட்டார். சுயம் செய்விப்பவராகி குழந்தைகளை செய்பவர்களாக பிரம்மா பாபா ஆக்கினார். ஆகையால் இந்த நாளை நினைவு நாள் மற்றும் சக்திசாலியான நாள் என்று கூறப்படுகிறது. நினைவு மட்டும் கிடையாது, நினைவின் கூடவே அனைத்து சக்திகளும் குழந்தைகளுக்கு வரதானமாக கிடைக்கின்றது. 18 ஜனவரி என்றாலே குழந்தைகள் அனைவருமே சக்திசாலியாக ஆகக்கூடிய நாள். அந்த 18 ஜனவரியில் தான் பிரம்மா பாபா குழந்தைகளுக்கு என்ன பண்ணுறார்? பொறுப்பு கிரீடம் கொடுத்துட்டாரு, சக்திகளை கொடுத்துட்டாரு. அவர் என்னவாயிட்டார்? செய்விப்பவராகி குழந்தைகளை செய்பவர்களாக ஆக்கிட்டாரு. அனைத்து சக்திகளையுமே வரதானமாக குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டார். அனைத்து குழந்தைகளின் அனைத்து நினைவு சொரூபங்களை பார்த்து பாப்தாதாவும் மகிழ்ச்சி அடைகின்றார். மாஸ்டர் சர்வ சக்திவான் சொரூபத்தில் பாப்தாதா குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். வெறும் சர்வ சக்திவான் அல்ல, அதாவது வெறும் சக்திகளுக்கு கிடையாது, சர்வ சக்திவானாக பார்க்குறார். இந்த சர்வ சக்திகள் தந்தையின் மூலம் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் வரதான ரூபத்தில் கிடைத்திருக்கிறது. தெய்வீக பிறப்பு எடுத்த உடனேயே பாப்தாதா வரதானமும் கொடுத்துட்டாரு, சர்வசக்திவான் பவ. இது ஒவ்வொருவரின் பிறந்த நாளினுடைய வரதானமாகும். எப்போ தந்தையின் குழந்தை ஆயிட்டீங்களோ அப்போ சர்வ சக்திகளுக்கும் நீங்கள் அதிகாரின்ற வரதானத்தை கொடுத்துட்றாங்க. இந்த சக்திகளை வரதானத்தின் ரூபத்தில் காரியத்தில் பயன்படுத்துங்கள். சக்திகள் ஒவ்வொரு குழந்தைகளுக்குமே கிடைத்திருக்கிறது. ஆனால் காரியத்தில் பயன்படுத்துவதில் தான் வரிசை கிரமம் ஏற்பட்டு விடுகிறது. ஒவ்வொரு சக்தி என்ற வரதானத்தையும் சரியான நேரத்தில் கட்டளையிடவும் முடியும். வரதாதாவின் வரதானங்களின் நினைவு சொரூபமாகி சரியான நேரத்தில் கட்டளையிட்டீர்கள் எனில் ஒவ்வொரு சக்தியும் தானாகவே ஆஜராகியே தீரும். பிராப்தியாக அடைந்த வரதானம் எஜமான் என்ற நினைவு சொரூபத்தில் இருந்து நீங்கள் கட்டளையிடுங்கள். பிறகு சக்திகள் சரியான நேரத்தில் காரியத்தில் பயன்படவில்லை என்பது இருக்காது. கண்டிப்பாக ஆஜராகும். கண்டிப்பாக அது உங்களுக்கு பலன் கொடுக்கும். உங்கள் முன்னாடி அந்த சக்தி ஆஜராகும் அப்படின்றார். எப்படி இருந்தால் ஆஜராகும்? நீங்கள் அந்த எஜமான் என்ற சீட்டில் நினைவு சொரூபத்தில் இருந்து நீங்கள் கட்டளையிட்டால் சக்தி ஆஜராகும். எந்த சக்தி வேணுமோ கட்டளையிட்டிங்கன்னா அந்த சக்தி வரும். நீங்கள் எஜமான் சீட்டில் இல்லை, நான் மாஸ்டர் சர்வ சக்திவான், இந்த சக்திக்கு அதிகாரி நான், எஜமான் நான்ன்ற ஒரு சீட்டில் இருந்துட்டு கட்டளை இட்டிங்கன்னா அந்த சக்தி உங்கள் முன்னாடி ஆஜராகும். இல்லை அப்படின்னா ஆஜராகாது அப்படின்றார். சக்திகள் சரியான நேரத்தில் காரியத்தில் பயன்படவில்லை அப்படி என்பது இருக்காது. நீங்கள் எஜமான் என்ற தன்மையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சக்திகள் உங்கள் முன்னாடி ஆஜராகும். மாஸ்டர் சர்வ சக்திவான் என்ற நினைவு அந்த இருக்கையில் செட்டாக வேண்டும். இருக்கையில் செட்டாகாமல் கட்டளையிட்டால் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒரு எஜமான் தன்னுடைய சீட்டில் இருந்துட்டு ஆணையிட்டால் தான் வேலைக்காரங்க கேட்பாங்க. அதே போல் நீங்கள் கூட உங்களுடைய அந்த மாஸ்டர் சர்வ சக்திவான் என்ற அந்த ஒரு சீட்டில், அந்த ஸ்வமானத்தின் சீட்டில் இருந்துட்டு உங்களுடைய சக்திக்கு கட்டளையிடுங்க. அப்படி செட்டாக ஆகலை, நீங்கள் உங்கள் சீட்டில் இல்லை அப்படின்னா, அந்த நினைவு சொரூபமாக ஆகாமல் மேலோட்டமாக நீங்கள் கட்டளை இட்டிங்கன்னா அது வராது அப்படின்றார். குழந்தைகள் கூறுகின்றோம், பாபா நாம் உங்களை நினைவு செய்யும்போது நீங்கள் ஆஜராகி விடுகிறீர்கள், எதிரில் வந்து விடுகிறீர்கள். பாபாவே ஆஜராகி விடும்போது சக்திகள் ஏன் ஆஜராகாது? விதிபூர்வமாக எஜமான் என்ற அதிகாரத்துடன் கட்டளையிடுங்கள். இந்த சர்வ சக்திகள் சங்கம யுகத்தில் பரமாத்மாவின் விசேஷ சொத்தாகும். சொத்து யாருக்காக? குழந்தைகளுக்காக தானே. எனவே அதிகாரத்துடன் நினைவு சொரூபம் என்ற இருக்கையில் இருந்து நீங்கள் கட்டளையிடுங்க, கண்டிப்பாக என்னாகும், உங்கள் முன்னாடி ஆஜராகும் அப்படின்றார். அடுத்து பாபா சொல்கிறாரு, குழந்தைகளே தன்னைத்தானே சோதனை செஞ்சு பாருங்கள். உலகில் சர்வசக்திவானின் அதிகாரி ஆத்மா என்ற நினைவு தானாகவே இருக்கிறதா அல்லது அப்பப்போ இருக்கா? அதை செக் பண்ணுங்க. இன்றைய நாட்களில் அதிகாரம் அடைவதில் தான் சண்டையே நடக்கின்றது. அதாவது உரிமை, எனக்கு தான் உரிமை இருக்குது, உனக்கு தான் உரிமை இருக்குன்னு நிறைய பேர் சண்டை போட்டுக்கிறாங்க. ஆனால் உங்கள் அனைவருக்கும் பரமாத்மா அதிகாரம், பரமாத்மா சக்திகள் பிறந்த உடனேயே பிராப்தியாக கிடைத்து விடுகிறது. எனவே தனது அதிகார சக்தியில் எப்பொழுதும் இருங்க, அந்த உரிமையோடு இருங்கன்றார். நான் பரமாத்மாவினுடைய ஆஸ்திக்கு அதிகாரி அப்படின்ற உரிமை எனக்கு இருக்குது, அந்த ஒரு நினைவு சொரூபத்துக்கு வாங்க அப்படின்றார். தானும் சக்திசாலியாக இருக்க வேண்டும் மற்றும் அனைத்து ஆத்மாக்களுக்கும் சக்தி கொடுக்க வேண்டும். அனைத்து ஆத்மாக்களும் இந்த நேரத்தில் அனைத்து ஆத்மாக்களும் சக்திகளை யாசிப்பவர்களாக இருக்கிறார்கள். உங்களது சிலைக்கு முன்பு சென்று யாசித்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தந்தை கூறுகின்றார், ஹே சக்திசாலி ஆத்மாக்களே, அனைத்து ஆத்மாக்களுக்கும் சக்தி கொடுங்கள். இதற்கு ஒவ்வொரு குழந்தையும் ஒரு விஷயத்தில் அவசியம் கவனம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். பாப்தாதா சிக்னல் கொடுத்துருக்காரு. பாப்தாதா ரிசல்ட் பார்க்கும்போது மெஜாரிட்டி குழந்தைகளின் சங்கல்பம் மற்றும் நேரம் வீணாகிறது.
மின்சாரத்தின் தொடர்பு சிறிது தளர்வு அடைஞ்சிருச்சு அப்படின்னா, அல்லது கசிவு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா லைட் எப்படி இருக்கும்? டிம் அடிச்சுட்டே இருக்கும். அதே போல தான் இந்த வீணானவைகள் என்ற கசிவு சக்திசாலி ஸ்திதியை சதாகால நினைவாக உருவாக விடாது அப்படின்றார். ஆகையினால இந்த வீணானவைகளை நீங்கள் சிறந்தவைகளாக மாற்றுங்க. நேரமும் எண்ணமும் என்ன ஆகுதுன்னா ரொம்ப விரயமாயிட்டு இருக்கு. அப்படிப்பட்டவங்களும் சக்திசாலியான ஆத்மான்னு சொல்ல முடியாது. அவங்கள்ட்ட பவர் எப்படி சேமிப்பாகும் அப்படின்றார். அதனால் உங்களுடைய கணக்கை செக் பண்ணுங்க. முழு நாளும் எவ்வளவு சக்தி வீணாகுது, சிறந்தவையாக எவ்வளவு சேமிப்பாகுது, இதை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். 40% வீணானது என்று வைத்து கொள்ளுங்கள், அல்லது 20% வீண் என்றால் அதை சேமியுங்கள். சிறிது தானே வேஸ்ட் ஆயிடுச்சு, மீதி முழு நாளும் நான் கரெக்டாக தானே இருந்தேன் அப்படி நினைக்காதீங்க. இந்த கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வீணாக்கக்கூடிய எண்ணத்தையும் நேரத்தையும் வீணாக்கக்கூடிய பழக்கம் ரொம்ப காலமாக இருந்ததுன்னா இது கடைசி நேரத்தில் உங்களை ரொம்ப பெருசாக ஏமாற்றிடும் அப்படின்றார். அதனால் உங்களை வரிசை கிரமமாக ஆக்கிடும், உங்களை நம்பர் 1 ஆக விடாது. ஆரம்பத்தில் பிரம்மா பாபா எப்படி சுய பரிசோதனை செஞ்சிட்டு இருந்தார்? எந்த மாதிரி சுய பரிசோதனை செஞ்சார்? தினமும் இரவில் சபையை கூட்டினார். எந்த சபையை கூட்டினார்? குழந்தைகளுடைய சபை கிடையாது, கர்மேந்திரியங்களினுடைய சபையை கூட்டினார். முக்கிய மந்திரிகளாகிய மனம், புத்தி, சன்ஸ்காரம் அந்த சபையை கூட்டினார். மனதிட்ட பேசுகிறாரு, உனது இந்த நடத்தை இன்னைக்கு நன்றாக இல்லை, கட்டளைப்படி நட அப்படின்னு கட்டளையிட்டார். ஹே சமஸ்காரமே, கட்டளைப்படி நட. காரணத்தை கேட்டு நீங்கள் தான் நிவாரணம் செய்யணும். ஒவ்வொரு நாளும் அலுவலக சபையை கூட்டினார். இவ்வாறு தினமும் தனது சுயராஜ்ய சபையை குழந்தைகளாகி நீங்களும் கூட்டணும். கர்மேந்திரியங்கள் மனம்புத்தி சன்ஸ்காரத்தினுடைய சபையை கூட்டுங்க. அதில் என்ன பண்ணுங்க, முன்னேற்றத்தை கொண்டு வாங்க. எங்கே லீக் ஆகுது, எங்கே வேஸ்ட் வருது, அதெல்லாம் செக் பண்ணுங்க, செக் பண்ணி நீக்குங்க அப்படின்றார். சில குழந்தைகள் பாப்தாதாவிடம் இனிமையிலும் இனிமையான உரையாடல் செய்கின்றனர், தனிப்பட்ட உரையாடல் செய்கின்றனர். சொல்லட்டுமா அப்படின்றார். என்ன உரையாடல் செய்கிறாங்க அப்படின்னா, எனக்கு எனது எதிர்கால சித்திரத்தை காண்பியுங்கள், நான் என்னவா ஆக போகிறேன், அந்த சித்திரத்தை எனக்கு காட்டுங்களேன் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் பாப்தாதாட்ட உரையாடல் செய்கிறாங்களாம். நான் என்னவாக ஆகுவேன் அப்படின்னு கேட்குறாங்களாம். ஆதிரத்தினங்களுக்கு கூட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டதினுடைய நினைவு இருக்கும் அப்படின்றார். ஆரம்பத்தில் ஜெகதாம்பா கிட்ட கூட போயிட்டு குழந்தைகள் எல்லாருமே அது போல் கேட்டாங்களாம், என்னுடைய சித்திரத்தை காட்டுங்க, நான் எதிர்காலத்தில் என்னவா ஆக போகிறேன், என்னுடைய சித்திரத்தை கொடுங்க அப்படின்னு கேட்பாங்களாம். பாப்தாதாவிடமும் உரையாடல் செய்யும் பொழுது தங்களது சித்திரத்தை கேட்கிறார்கள்.
உங்கள் அனைவருக்கும் கூட மனம் இருக்கும். எனது சித்திரம் கிடைத்துவிட்டால் நன்றாக இருக்கும். ஆனால் பாப்தாதா கூறுகின்றார், பாப்தாதா ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு விசித்திர கண்ணாடி கொடுத்துருக்கார். அது என்ன கண்ணாடி தெரியுமா? அந்த கண்ணாடியை வச்சே நீங்கள் உங்களுடைய எதிர்கால சித்திரத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த கண்ணாடி உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன், அந்த கண்ணாடியை வச்சு நீங்களே பாருங்கள். என்கிட்டயோ மம்மா கிட்டேயோ பாப்தாதாட்டே கேட்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு பாபா. அது என்ன கண்ணாடி? ஒரு விசித்திர கண்ணாடி உங்கள் எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன், அது என்ன கண்ணாடி சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறார். நிகழ்காலத்தில் நீங்கள் சுயராஜ்ய அதிகாரிகள் தானே, சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறார். ஆம் எனில் கையை தூக்குங்க. சுயராஜ்யம் அதாவது அதிகாரிகளாக இருக்கீங்களா? சில பேர் கையை தூக்கியிருக்காங்க, சில பேர் கையை உயர்த்தாமல் இருந்திருக்காங்க. ஓ, சிறிது தான் அதிகாரி, சிறிது இல்லையா அப்படின்றத பாப்தாதா குழந்தைங்கள்ட்ட இப்போ கேட்டிருக்கிறார். குழந்தைகளே நல்லது, எல்லாருமே சுயராஜ்ய அதிகாரியாக ஆகிறீங்க, வாழ்த்துக்கள். சுயராஜ்ய அதிகாரத்தின் அந்த சார்ட் உங்கள் எதிர்கால பதவியின் முகத்தை காண்பிக்கும் கண்ணாடி. நீங்கள் டெய்லியும் பிரம்மா பாபா சபையை கூட்டினார் இல்லையா, அது போல் சுயராஜ்யத்தின் சபையை கூட்டுங்க. அதில் நீங்கள் எந்த அளவுக்கு அதிகாரி ஆயிருக்கீங்க, கர்மேந்திரியங்கள் மீதும் மனம் புத்தி சன்ஸ்காரத்தின் மீதும் எந்த அளவுக்கு நீங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கீங்க, எல்லாம் உங்களது கட்டுப்பாட்டில் இருக்கா, ஆத்மா எஜமானா இருக்கா, அதை நீங்கள் செக் பண்ணுங்கள். அதில் செக் பண்ணிட்டீங்கன்னா அதில் நீங்கள் பாஸ்னால் உங்களுக்கு எதிர்கால என்ன பதவி அடைய போகிறீங்கன்ற சித்திரம் கூட உங்களுக்கு தெரியும். உங்களோட சுயராஜ்யத்தை செக் பண்ணுங்கள், உங்களுக்கு எதிர்காலத்தில் என்ன பதவி என்பது அந்த கண்ணாடியில் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறார். சுயராஜ்ய அதிகாரத்தின் சார்ட் தான் உங்கள் எதிர்கால பதவியின் முகத்தை காண்பிக்கும் கண்ணாடியாகும். ஆக இந்த கண்ணாடி அனைவருக்குமே கிடைச்சிருக்கு தானே, இந்த சுயராஜ்ய அதிகாரின்றது பாபா கொடுத்துருக்காரு தானே உங்களுக்கு. அப்போ அதை வச்சு செக் பண்ணி நீங்களே தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறார். அதே போன்று ஏதாவது ஒரு கர்மேந்திரியமும் கூட இன்று வரை உங்களது கட்டுப்பாட்டில் இல்லை எனில், சில பேருக்கு கட்டுப்பாட்டில் இருக்குது, சில பேருக்கு கட்டுப்பாட்டில் இல்லை. ஆனால் அவ்வப்பொழுது சில பேருக்கு இருப்பது கிடையாது. கண்களாக இருக்கட்டும், வாயாக இருக்கட்டும், காதாக இருக்கட்டும், காலாக இருக்கட்டும். ஏன் கால் கூட அப்பப்போ என்ன பண்ணிடுதுன்னா கெட்ட சகவாசத்தின் பக்கம் சென்று விடுகிறது. இந்த காலும் கூட கட்டுப்பாட்டில் இல்லாமல் போயிடுது இப்போல்லாம் அப்படின்றார். ஆக இது போல் ஒவ்வொரு கர்மேந்திரியம் கூட உங்களை ஏமாத்திட்டுருக்கு அப்படின்னா அவங்க சுயராஜ்ய அதிகாரின்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்றார்.
இப்போ வரைக்குமே கூட எந்த ஒரு கர்மேந்திரியமும் சங்கல்பம் நேரம் சகிதமாக கட்டுப்பாட்டில் இல்லையெனில், சுயராஜ்யத்தில் கட்டுப்படுத்தும் சக்தி இல்லை எனில் உலக ராஜ்யத்தை எப்படி நீங்கள் கட்டுப்படுத்துவீங்க? ஒரு சின்ன கர்மேந்திரியம்தான், ஒரு பார்ட்ஸ் தான், அதையே உங்களால் கண்ட்ரோல் கொண்டு வர முடியலன்னா நீங்கள் எப்படி உலகத்தை நிர்வாகம் பண்ணுவீங்க? எல்லாரையும் எப்படி நீங்கள் வந்து கட்டுப்பாட்டில் கொண்டு வருவீங்க அப்படின்றார். நீங்கள் எப்படி ராஜ பதவிக்கு வருவீங்க? அங்கு அனைத்தும் மிக சரியாக இருக்கும். கட்டுப்படுத்தும் சக்தி, ஆளும் சக்தி அனைத்தும் தானாகவே சங்கமயுகத்தின் முயற்சியின் பலனாக அங்கு கிடைக்கும். எனவே சங்கமயுகம், அதாவது நிகழ்காலத்தில் கட்டுப்படுத்தும் சக்தி, ஆளும் சக்தி குறைவாக இருந்தால் முயற்சி குறைவு எனும்போது எப்படிப்பட்ட பிராப்தி கிடைக்கும்? கணக்கு பார்ப்பதில் குழந்தைங்கள்லாம் புத்திசாலியாக தானே இருக்கீங்க. ஆக இந்த கண்ணாடியில் தனது முகத்தை பாருங்கள், தனது தோற்றத்தை பாருங்கள். ராஜாவாக தென்படுதா, ராயல் குடும்பத்தினராக தென்படுதா, ராயல் பிரஜையாக தென்படுதா, சாதாரண பிரஜையாக தென்படுதா, எப்படிப்பட்ட தோற்றம் தென்படுது? உங்கள் சித்திரம் கிடச்சிடுச்சா பார்த்துக்குங்க, புரிஞ்சுக்குங்க. எங்களை கேட்கணுன்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்டயே அந்த விஷயங்கள்லாம் கொடுத்துருக்கேன், உங்கள்கிட்டே அந்த கண்ணாடி கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கங்க. அதில் உங்களுடைய எந்த தோற்றம் தெரியுது பார்த்துக்குங்க, புரிஞ்சுக்குங்க, உங்கள் முயற்சியை வச்சே பார்த்துக்குங்க அப்படின்றார். இந்த சித்திரத்தின் மூலம் சோதனை செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் சோதனை செய்ய வேண்டும். ஏனெனில் நீண்டகால முயற்சியின் மூலம் நீண்டகால ராஜ்ய பாக்கியம் பலனாக கிடைக்கும். கடைசி நேரத்தில் எல்லையற்ற வைராகியம் வந்துவிடும் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். கடைசி நேரம் வரும்பொழுது நீண்ட காலமாக இருக்குமா, குறுகிய காலமாக இருக்குமா? குறுகிய காலம்தான், நீண்ட காலம் என்று சொல்ல முடியாதல்லவா? எனவே 21 பிறவிகள் முழுமையாகவே ராஜ்ய அதிகாரி ஆக வேண்டும். சிம்மாசனத்தில் அமரவிட்டாலும் சரி, ராஜ்ய அதிகாரியாக இருக்க வேண்டும். இந்த நீண்ட கால முயற்சி, நீண்ட கால பிராப்தி ரெண்டுக்கும் தொடர்பு இருக்குது. இங்கே சங்கமயுகத்தில் நீங்கள் நீண்டகால முயற்சி செஞ்சாதான் பிறகு எதிர்காலத்தில் நீண்டகால பிராப்திக்கு அதிகாரி ஆக முடியும். ஆகையினால இந்த சங்கம யுகத்தில் அலட்சியமாக இருக்காதீங்க. இப்பொழுது விநாசத்திற்கான தேதி இன்னும் முடிவாகலை. 8 ஆண்டுகளில் ஏற்படுமா, 10 ஆண்டுகளில் ஏற்படுமா தெரியாது. வரக்கூடிய காலகட்டங்களில் ஆகிவிடுவேன் அப்படி கிடையாது. உலகத்தின் இறுதி பற்றி யோசிப்பதற்கு முன்பாக தனது பிறவியின் இறுதி காலம் பற்றி யோசிங்க. உலக அழிவுக்கு, உலக மாற்றம் ஏற்படுவதற்கு இன்னும் 10 ஆண்டோ 8 ஆண்டோ அந்த வருடத்தை நீங்கள் கணக்கு போட வேணாம். முதல்ல நீங்கள் இந்த சரீரத்தில் எவ்வளோ காலம் இருக்க போகிறீங்க, அதுக்கு முதல்ல கணக்கு போடுங்க அப்படின்றார்.
உலகத்தின் இறுதி பற்றி யோசிப்பதற்கு முன்பு தனது பிறவின் இறுதி காலம் பற்றி யோசியுங்கள். இந்த தேதியில் எனக்கு மரணம் ஏற்படும் என்று யாருக்காவது தேதி முடிவாயிருக்கா என்ன? யாரிடமாவது இருக்கா சொல்லுங்கன்றார். ஆக மம்மா கூட என்ன சொல்கிறாங்க? மம்மாவுடைய ஸ்லோகன் என்ன? ஒவ்வொரு நிமிடமும் தனது இறுதி நிமிடம் என்று நினையுங்கள். இந்த உலகத்தில் எப்போ எது வேணாலும் நடக்கலாம். இந்த சரீரத்துலேருந்து எப்போ வேணாலும் ஆத்மா பிரிஞ்சு போகலாம். அதனால் உலகம் உங்களது இறுதி நேரத்திற்கான தேதி கூறப்பட மாட்டாது. அனைத்தும் திடீரென்று தான் நடைபெறும். இது அப்பேற்பட்ட ஒரு விளையாட்டு. ஆகையினால சபையை கூட்டுங்க. ஹே ராஜாக்களே, சுயராஜ்ய அதிகாரி ராஜாக்களே, தனது சபையை கூட்டுங்க, கட்டளைப்படி நடத்துங்க. ஏனெனில் சட்டம் ஒழுங்கு அது சரியாக இருக்கணும் அப்படின்றார். சட்டம் ஒழுங்கு என்று எதிர்காலத்திற்கான புகழ் கூட இருக்குது இல்லையா அப்படின்றார். ஆக இயற்கையும் கூட அது போலவே இருக்கும். அன்பு மற்றும் சட்டம் ரெண்டும் அங்கே சமநிலையில் இருக்கும். ஆக இப்பொழுது சர்வசக்திவான் என்ற இருக்கையில் செட்டாகி இருங்கள். பிறகு இந்த கர்மேந்திரியங்கள், சக்திகள், குணங்கள் அனைத்தும் உங்களுக்கு சரியையா சரியையா என்று கூறும். நீங்கள் சுயராஜ்ய அதிகாரியாக கரெக்டாக இருந்தீங்கன்னா உங்கள் முன்னாடி சர்வ குணங்களும் சர்வ சக்திகளும் உங்கள் முன்னாடி ஆஜராகும். உங்களை ஏமாற்றாது. ஆக இப்பொழுது என்ன செய்ய போகிறீங்க? அடுத்த நினைவு நாள் என்று எந்த விழா கொண்டாடுவீங்க? ஒவ்வொரு மண்டலமும் இந்த விழா கொண்டாடுறீங்க. பாராட்டு விழா கூட அதிகம் கொண்டாடிட்டுருக்கீங்க. இப்பொழுது சதா ஒவ்வொரு சங்கல்பம் மற்றும் நேரத்தின் விழா கொண்டாடுங்கள். வீணானவைகள் அழிந்து விட வேண்டும். ஏனெனில் நீங்கள் வெற்றி மூர்த்தி ஆவதன் மூலம் ஆத்மாக்களுக்கு திருப்தி என்ற வெற்றி பலனாக கிடைக்கும். நிராசையிலிருந்து நாலாபுறங்களிலும் சுப ஆசைகளின் தீபம் ஏற்றப்பட்டுவிடும். ஏதாவது வெற்றி கிடைச்சா தீபம் ஏற்றுறாங்க இல்லையா? இப்பொழுது உலகின் ஆசைகளின் தீபத்தை ஏற்றுங்கள். ஒவ்வொரு ஆத்மாவிற்குள்ளவும் ஏதாவது ஒரு நிராசை இருக்கவே செய்கிறது. நிராசையின் காரணத்தினால குழப்பமாயிடுறாங்க, டென்ஷனாக இருக்காங்க. அதனால் ஏ அழிவற்ற தீபங்களே, இப்பொழுது ஆசை தீபங்களின் தீபாவளியை கொண்டாடுங்க. முதல்ல உங்களுக்கு, பிறகு எல்லாரையும் நீங்கள் என்ன பண்ணுங்க, மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நல்லது. பாப்தாதா வரதானம் சொல்கிறாங்க. நெற்றியின் மூலம் திருப்தி என்ற பிரகாசத்தின் ஜொலிப்பு காண்பிக்கக்கூடிய சாட்சாத்கார மூர்த்தி ஆகுங்கள்.
நெற்றியின் மூலமாக திருப்தி என்ற பிரகாசத்தின் ஜொலிப்பை காண்பிக்கக்கூடிய சாட்சாத்கார மூர்த்தி ஆகுங்கள். வரதானத்தின் விளக்கம்: யார் சதா திருப்தியாக இருக்கிறார்களோ அவர்களது நெற்றியிலிருந்து திருப்தி என்ற ஒளி சதா ஜொலித்து கொண்டே இருக்கிறது. அவரை உதாசீனமான ஆத்மா, யாருன்னா சந்தோஷமில்லாத ஆத்மா, சந்தோஷமில்லாத ஆத்மா அந்த திருப்தியான ஆத்மாவை பார்த்து விட்டார்கள் என்றால் அவங்களும் குஷி அடைஞ்சிடுறாங்க. அப்போ அவங்களுடைய அந்த உதாசீனம் கூட நீங்கி போயிடுது. யாரிடம் திருப்திக்கான குஷி என்ற பொக்கிஷம் இருக்கிறதோ அவர் பின்னால் தானாகவே அனைவரும் ஈர்க்கப்பட்டு விடுவார்கள். அவர்களது குஷியின் முகம் சைத்தன்ய பலகையாக ஆகிவிடும். அநேக ஆத்மாக்களை உருவாக்கும் அறிமுகம் கொடுக்கும். ஆக இவ்வாறு திருப்தியாக இருக்கும் மற்றும் அனைவரையும் திருப்திப்படுத்தக்கூடிய திருப்திமணி ஆகுங்கள். இதன் மூலமாக பலருக்கு சாட்சாத்காரம் ஏற்பட்டுவிடும். ஸ்லோகன்: காயம் ஏற்படுத்துபவர்களின் வேலை காயம் ஏற்படுத்துவது, உங்களது வேலை தன்னை பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது. அல்லது ஓம் சாந்தி.